குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. நீங்கள் உங்கள் வாழ்வில் ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக நீண்ட காலமாக காத்து கொண்டிருக்கிறீர்களா? இந்த நேரத்தில் தவறாது அந்த விஷயத்திற்காக வேண்டி வழிபட்டால் கூடிய விரைவில் நீங்கள் வேண்டியது நிறைவேறும். உறுதியாக சிறப்பான வெற்றி நிச்சயம். சரி, இந்த நேரம் என்றால் அது என்ன நேரம் என்று அனைவரின் மனதிலும் கேள்வி எழுகிறது அல்லவா? வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன் உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம் PDF copy, booklet போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம். இந்த நேரம் என்றால் அது என்ன நேரம் என்று அனைவரின் மனதிலும் கேள்வி எழுகிறது அல்லவா? அதுவே அபிஜித் நட்சத்திர நேரமாகும். அது என்ன அபிஜித் நட்சத்திரம் என்றால், கிருஷ்ண பரமாத்மாவால் மறைத்து வைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த 28வது நட்சத்திரம் ஆகும். ஆம், காலபுருஷ தத்துவப்படி உத்திராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் நடுவில் இடம்பெறக்கூடிய சூட்சும நட்சத்திரம் இந்த அபிஜித் நட்சத்திரம் ஆகும். இது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. உத்திராடம் 4ஆம் பாதம் தொடக்கத்திலிருந்து திருவோணம் முதல் பாதம் மற்றும் 2ஆம் பாதம் முடியும் வரை அபிஜித் நட்சத்திரம் ஆகும். அதேபோல் தினமும் பகல் 11:45 முதல் 12:15 வரை அபிஜித் முகூர்த்தம் ஆகும். அபிஜித் என்றாலே சிறப்பான வெற்றி என்பது அர்த்தம். அபிஜித் நட்சத்திர நேரம் அல்லது அபிஜித் முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது நிச்சயம் வெற்றியில்தான் முடியும். குறிப்பாக சிறப்பான அபரிவிதமான வெற்றியை தரும்.
இந்த வீடியோவின் இறுதியில் அபிஜித் நட்சத்திரம் பற்றிய நீங்கள் இதுவரை அறிந்திடாத புதிய தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளேன். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். எந்த ஒரு புது முயற்சியை தொடங்கவும், புது சொத்துக்கள் வாங்க கையெழுத்திடவும், வீடு குடி போகவும், பதவி ஏற்றுக்கொள்வது போன்று அனைத்து நல்ல காரியங்களையும் இந்த நேரத்தில் தொடங்க உன்னதமான காலமாகும். மேலும் விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், இருக்கும் வேலையில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வேண்டும், விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், பள்ளி பொது தேர்வுகளில் அல்லது போட்டித் தேர்வுகளில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டும், தொழில் விருத்தியடைய வேண்டும், பண வரவு தாராளமாக இருக்க வேண்டும், பொன் பொருள் சேர வேண்டும், நோய் நொடி இல்லாத சுகமான வாழ்வு வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் போன்று எந்த வேண்டுதலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்கள் நிறைவேற வேண்டும் என்று ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை வைத்து தொடர்ந்து மாதத்தில் ஒரு முறை வரும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வேண்டினால் அது நிச்சயம் கூடிய விரைவில் நிறைவேறும். ஒவ்வொரு மாதமும் வெவ்வேறு வேண்டுதலை வைக்கக்கூடாது, ஒரே வேண்டுதலாக இருக்க வேண்டும். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அல்லது உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து மனதார உங்கள் வேண்டுதலை இறைவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் சிறப்பான வெற்றி கிடைக்கும். அதேபோல் தினமும் வரும் அபிஜித் முகூர்த்த நேரத்திலும் இதேபோல் அருகிலுள்ள கோவிலிலோ அல்லது உங்கள் வீட்டு பூஜை அறையிலோ விளக்கேற்றி ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து வேண்டிக் கொண்டாலும் உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். இந்த அபிஜித் முகூர்த்தம் மற்றும் அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு ராகு காலம், யமகண்டம், தேய்பிறை, அஷ்டமி, நவமி, கரிநாள், சந்திராஷ்டமம் போன்று எந்தவித தோஷமும் இல்லை. இந்த மாத அபிஜித் நட்சத்திரம் வரும் மாசி மாதம் 13ஆம் தேதி 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. அபிஜித் நட்சத்திர நேரமானது 25/2/2025 பகல் 12:42 முதல் 26/2/2025 அதிகாலை 6:01 வரை உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வழிபாட்டை செய்ய மிகவும் உகந்தது ஆகும். இனி வரும் ஒவ்வொரு மாதமும் அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவறவிடாமல் உங்கள் வெற்றியை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொடக்கத்தில் கூறினேன் அல்லவா, அபிஜித் நட்சத்திரம் பற்றிய ஒரு புதிய தகவலை வீடியோவின் இறுதியில் சொல்கிறேன் என்று. அது என்னவென்றால், வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன் இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் அறிந்த 10 பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், இரு ஜாதக ஒப்பீடு, மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு மற்றும் அனைத்தும் துல்லியமாக தீர ஆராய்ந்து பொருத்தம் பார்க்கப்படும். அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில். நீங்களும் எங்களிடம் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? இனி திருமண பொருத்தம் பார்க்க எங்கும் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உடனே ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம். உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் மற்றும் இரண்டாம் பாதத்திற்கு நடுவில் வரும் இந்த அபிஜித் நட்சத்திரமானது காலபுருஷனுக்கு கொடுக்கப்பட்ட பொதுவான நட்சத்திரமாகும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் அசைக்க முடியாத வெற்றியை அள்ளித்தரும் சிறப்புமிகு அபிஜித் நட்சத்திரம் அவரவர் ஜாதகப்படி உண்டு. நீங்கள் எந்த விஷயத்தில் வெற்றியடைய விரும்புகிறீர்களோ அதற்கான அபிஜித் நட்சத்திரத்தை உங்கள் ஜாதகத்தின்படி கண்டறிந்து அந்த நட்சத்திர நேரத்தில் உங்கள் வேண்டுதலை வைத்து வணங்கினால் நீங்கள் எதிர்பாராத அளவிலான மாபெரும் வெற்றி உங்களுக்கு உரித்தாகும். ஆகவே உங்களுக்கான அபிஜித் நட்சத்திரத்தை உங்கள் ஜாதகத்தை தீர ஆராய்ந்து கண்டறிய சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.